இந்த ராணுவ இந்திய ராணுவ பிரச்சனை நேரத்துல பொம்மாரில் பிறந்தானே இந்த மகன் மயூரன், அம்மா சாக போறேடா மயூரன், நீ இல்லைன்னா அம்மா செத்துருடா. என்ன மகனே, என்ன மகனே, கடவுளே, ஐம்பத்தி நாலு இந்திய ராணுவ பிரச்சனையில பிறந்தாயே, அந்த பூங்கார் மண்ணில பிறந்தாய், என்னால முடியல, நான் சாக போறேன்டா, நான் சாக போறேன். என்ன மகனே, எந்த வயிறு பத்தி எரியுது. ஐயோ, உன் தம்பி போன் அடிச்சோண்டே இருக்கிறான், உன் தம்பி போன் அடிச்சோண்டே இருக்கிறான். அம்மா என்ன மகனே.
நான் விஜயகுமார் பிரீத்தி. நான் இங்கு வந்த காரணம் என்னவென்றால், இன்று முதலாம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை சர்வதேச சிறுவர் தினமானபடியால் நான் இன்று இந்த நாளை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றேன். எனக்கு என்னுடைய அண்ணா அக்கா வேண்டும். அவர்களை இன்னமும் தெரியாது. அவர்கள் எனது பெரியம்மா பெரியப்பாவுடன் ஒன்றாக சரணடைந்தவர்கள். எங்கே சரணடைவது மன்னிப்பு, அவர்களை கொண்டு போய் ஒழிப்பதற்கல்ல. எனக்கு இப்போ என் அண்ணா அக்கா வேண்டும். ஏன் அவர்களை ஒளித்து வைத்திருக்கிறீர்கள்? பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னும் ஏன் தயக்க மாத்திரம் தீரவில்லையா? அவர்கள் ஆயுதம் தூக்கியவர்களா? ஏன் இவ்வளவு கொடூரமான கொடுமை? அவர்கள் இப்போ எப்படி யாரை நினைத்தபடி இருக்கிறார்களோ எனக்கு தெரியாது. நன்றி, வணக்கம்.
சங்கத்தினராகிய நாங்கள் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நாங்கள் இன்றைய சிறுவர் தினமாகிய இன்றைய முதலாம் திகதி அக்டோபர் மாதம் சர்வதேச சிறுவர் தினமாகிய இன்றைய தினம் அதை நாங்கள் கருப்பு தினமாக நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். அதற்குரிய காரணம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சிறுவர்களாகிய இருந்த போது இன்று வரை அந்த எமக்கு நீதி கிடைக்கவில்லை. அதனால் இன்றைய தினத்தை நாங்கள் கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றோம்.
நான் சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் சங்கத்தலைவி. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு சிறுவர் சிறுவர் தினம், அதாவது சர்வதேச சிறுவர் தினம் இன்றைக்கு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நான் ஆனபடியினால் நாங்கள் யாழ் மாவட்ட சே சேர்ந்த நாங்கள் இன்றைய தினத்துக்கு சிறுவர் தினத்துக்கு நாங்கள் இன்றைக்கு கருப்பு தினமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு அனுஷ்டிக்கின்றோம். நன்றி.
காணாமல் ஆக்கப்பட்ட மகனின் தாய் கதைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழு காலமே இந்த புள்ள வேலைக்கண்டு சென்ற மகன் இன்னும் வீடு திரும்ப இல்லை. எங்கட பிள்ளைய இதுவரைக்கும் சொன்னதும் இல்லை, கேட்டதும் இல்லை. நாங்கள் போய் அழுது குளறியும் ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை இதுவரைக்கும்.
இதோட நிறுத்துங்க. இந்த சிறுவர் தினம்
இன்றைக்கு சிறுவர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் வந்து கருப்பு தினமாக கொண்டாடுவதற்கு நிற்கிறோம்.
கருப்பு தினமாக
இந்த புள்ளியை தேடி கண்டுபிடிச்சு எங்கள் எல்லோரும் இதையும் சந்தோஷப்படுத்துங்கள். வேற ஒன்றுமே நாங்கள் கேட்க இல்லையா.
நன்றி.